Vaishu தான் என் வாழ்க்கைன்னு நினச்சேன். அவள் கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் நாய்க்குட்டி மாதிரி பின்னாடியே சுற்றினேன். நானும் என் அம்மாவும் கஷ்டப்பட்டாலும் அவள் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சேன். எதுவும் கிடைக்கலங்கிற ஏக்கம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவள் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தேன். ஆனால் அவள் பத்தொம்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, ஆ இது பத்தாதே, என்ன பண்ணலாம்? அம்மா பணம் ஏதாவது வந்துட்டே இருக்கா?
ஏண்டா வெக்கமா இல்ல உனக்கு கேக்குறதுக்கு? மூணு வருஷமா வேலைக்கு போற, சம்பளம் என்னாச்சுன்னே தெரியல, என்கிட்ட பணம் கேக்குறியா? நான் நாலு வீட்டுல பத்து பாத்திரம் தேய்ச்சி உனக்கு கஞ்சி ஊத்துறதே பெரிய விஷயம். என்னடாங்க சத்தம்?
ஓ ஒன்றும் இல்லை. ம் என்னது எம்டியா இருக்கு? ம் ஆ கிடச்சிருச்சு.
முத்து, நீ இன்னும் வீட்டுக்கு போகலையா?
ம் போகல.
ஏன்?
அது வைஷு, உனக்கு உனக்காக ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தா.
ம், என்னது கிஃப்டா? குடு. என்ன போனா இருக்கும்? ம்? Wow, thank you, thank you so much, thank you so much Muthu. Hey, ம், சிம் போட்டு பார்க்கலாம். இப்ப பாரு.
கோகுல், டேய், நீ எல்லாம் ஒரு லவ்வரா? ம், ஆமா, உன்கிட்ட நான் எத்தனை நாளா ஒரு செல்போன் வாங்கி கொடுக்கணும்னு சொன்னேன், நீ வாங்கி தந்தியா? இப்ப பாரு, என் ஃப்ரெண்டு முத்து எனக்கு ஒரு செல்போன் வாங்கி கொடுத்துருக்கான். நீயும் தான் இருக்கியே, வேஸ்ட் ஃபெலோ. சரிடா, சரி சரி, ம், கோச்சுக்காத, சும்மா தானே சொன்னேன். சரி, நான் அப்புறமா கூப்பிடுறேன், ஓகேவா? ஓகே.
டேய், அந்த கல்லை தூக்கி என் தலையில போடுறா, நிம்மதியா செத்து போயிடுறேன்.
ஆ, என்னடா மச்சான் ஒரு மாதிரி பேசுற, முகம்லாம் வேற மாறுது, எந்திரா.
வாழவே பிடிக்கல மச்சான். மூணு வருஷம் மூணு வருஷமா என்னோட சம்பளத்துல என் அம்மாவுக்கு ஒரு புடவை கூட வாங்கி கொடுத்தது இல்லடா. ஆனா வயசு சொல்ல கூட தேவையில்லடா. அவ நினைச்சாலே போதும், மறுநாள் அவளை சந்திக்கும் போது அந்த பொருளோட தான் அவன் முன்னாடி போய் நிப்பேன். நான் வாங்கி கொடுத்த ஐபோன்ல ஏன் முன்னாடியே
டே கோகுல், நீ எல்லாம் ஒரு லவ்வரா? உன்கிட்ட எத்தனை வாட்டி ஒரு ஃபோன் வாங்கி கொடு கொடுன்னு கேட்டிருக்கேன், வாங்கி கொடுத்தியா? ஆனா என் ஃப்ரெண்டு முத்து ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கான்.
அப்படின்னு கொஞ்சிராடா. அப்பவே என் உலகம் முழுமையா இருண்டு போச்சுடா.
முத்து, இந்த விஷயத்த நானே உங்ககிட்ட பல முறை மறைமுகமா சொல்லியிருக்கேன், ஆனா நீ தான் புரிஞ்சுக்கல. டேய், உன்னால ஐபோன் வாங்கி கொடுக்க முடியும், ஆனா ஐ டுவெண்ட்டி கார் வாங்கி கொடுக்க முடியுமா? உன்னால வயசுவை வாடகை வீட்டில் வாழ வைக்க முடியும், சொந்தமா வசந்த மாளிகை கட்டி வாழ வைக்க முடியுமா? இதெல்லாம் முடியாது மச்சான் உன்னால. ஆனா இதெல்லாம் கோகுலால முடியும்.
மச்சான், நீ சொல்றதெல்லாம் என்னால செய்ய முடியாம போகலாம், ஆனா வயசுக்காக என் உயிரே கொடுப்பேன்டா.
அதான் உன்ன ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டா இப்ப எல்லாத்துக்கும் இழிச்சவன் என் ஃப்ரெண்டு தானே. காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்றதெல்லாம் சுத்த பேத்தல் மச்சான். கண்ணறைஞ்ச அழகு வேணும், கை நிறைய பணம் வேணும், அவங்க என்ன செஞ்சாலும் கண்டுக்காம சகிச்சுக்கிற மனசும் வேணும். இதெல்லாம் பேசிக் குவாலிஃபிகேஷன் தான். அடிஷ்னலாக ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் வேற எதிர்பார்க்குறாங்க. நல்லா சமைக்க தெரியணும், இதுல பின்குறிப்பு வேற கொடுக்குறாங்க. நல்லா துணி வேற துவைக்க தெரியணுமா. இவ்வளவு மேட்டர்ல நீ பாஸ் ஆகணும், அப்பதான் லவ் மேட்டரை பத்தியே பேசுவாளுக. இப்பெல்லாம் ராத்திரி ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் லவ் சொல்றது பிடிக்கலையா, காலையில பாத்ரூம் போறது மாதிரி நினைச்சு கழட்டி விட்டுற வேண்டியது. இதுதான் ரியல் மச்சான்.
டேய், ராத்திரி சாப்பிட்டு காலையில போற கக்கூஸ் கழிவாடா காதலு. கலட்டி விடுறதுக்கு உயிரோடு கலந்து போன உணர்வுடாது.
அதெல்லாம் பதினெட்டாம் நூற்றாண்டுடா, இப்போ டுவெண்ட்டி ஒன் செஞ்சுரி. காலத்துக்கு தகுந்தால நாமளும் மாறிக்கணும். இல்லைன்னா கஷ்டம் மட்டும்தான்டா மிஞ்சும். அழகா இருக்குன்னு அதிகமாக சாப்பிட்டு வயிற்றுக்கு பிடிக்காம வாந்தி எடுக்கிறது இல்லை, அது மாதிரி தான் இந்த காலத்து பொண்ணுங்க எல்லாம் ரொம்ப உஷார் மச்சான். பழகுறவன் பணக்காரனாக இருந்தால் லைஃப் பார்ட்னர், ஏழையாக இருந்தால் லைஃப் பார்ட்னர். ரெண்டுக்கும் ஒரு எழுத்தான் வித்தியாசம். வயசு இடத்துல வேற எந்த பொண்ணாக இருந்தாலும் இதாண்டா பண்ணியிருப்பா. வாழ்க்கைக்கு பணம் ரொம்ப முக்கியம் மச்சான். வயசுவை மறந்துடுறா ப்ளீஸ்.
எப்படிரா எதை மறக்க சொல்ற?
எல்லாத்தையும் தான்டா. வயசுக்கு முன்னாடியே கோகுல் நம்மளோட ஃப்ரெண்டு, அதை மறந்துடாத. ஃப்ரெண்டோட லவர் நமக்கெல்லாம் சிஸ்டர் மாதிரிடா. லவ் பண்ணுறவனுக்கு ஒரு லவர் மச்சான், லவ் பண்ணாதவனுக்கு ஊரெல்லாம் லவர். இதுக்கு போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு. பணம் தான் வாழ்க்கை மச்சான். பணம் இருந்தால் உலகத்தில் எல்லாமே கிடைக்கும். வாடா, கணேஷ் சார் வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு, போகலாம்.
அதுக்கப்புறம் தான் பணம் மட்டும்தான் உலகம்னு புரிஞ்சுக்கிட்டேன். அந்த சமயத்துல தான் உன் லேப்டாப்ல இருந்த புதையல் ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த நிமிஷமே முடிவு பண்ணிட்டேன், அந்த புதையல் எனக்கு தான். ஒரு நாள் ராத்திரி வைஷுவும் கோகுலும் என் கண் முன்னாடியே, என்னால அதை ஏத்துக்க முடியல. கோகுலுக்கு தான் குறி வச்சேன். விதி வைஷு மாட்டிக்கிட்டா. கோகுல் உங்களை கூப்பிட வந்த நேரத்துல வைஷுவை தூக்கி ஒரு இடத்துல மறைச்சு வச்சுட்டு, வைசு வைசு, நான் உன்னை கொல்ல நினைக்கலடி, என்ன விட்டுட்டு அவன் கூட போனல, நீ சாக வேண்டியவதாண்டி. நானும் உங்க கூடவே வந்து தேடினேன். எங்க நீங்க வைஷுவை மறைச்சு வச்ச இடத்தை கண்டுபிடிச்சிருவீங்களோன்னு பயந்து நான் உங்க கவனத்தை திசை திருப்புறதுக்காக நானும் செத்தது மாதிரி நடிச்சு உங்களை நம்ப வச்சேன்.
கேசவன், நான் யாருன்னு தெரிஞ்சு போச்சுல்ல? புதையல் எங்க இருக்குன்னு சொல்லு.
ஏன் தெரிஞ்சுட்டு என்னையும் கொல்லவா?
துரோகம் செஞ்ச கோகுலையே நான் கொல்லல, உதவி செய்ய போற உன்னையா கொல்ல மாட்டேன். சொல்லு.
உண்மையை சொல்லி உன்னை போலீஸ்ல மாட்டி விட்டா?
வெரி சிம்பிள் கேசவன், நீ அரசு அதிகாரி, நான் சாதாரண பப்ளிக். நான் அப்ரூவர் ஆனா நீயும் சேர்ந்து கம்பி என்ன வேண்டியிருக்கும். என்ன சொல்றியா சாகுறியா?
சொல்றேன். நிர்வாண பூஜை நடக்கிற கோயில்ல காளியாத்தா பீடத்துக்கு அடியில இருக்கிற ரகசிய அறையில இருக்கு. முடிஞ்சா போய் எடுத்துக்கோ.
பொய் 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 சொல்ற.
இல்ல,
எல்லாம் தெரிஞ்சும் ஏன் நீ எடுக்கல? என்ன ஏமாத்த பாக்குறியா?
பயம், உயிருக்கு பயம். திரும்பி வந்துட்டேன். நீ தான் கூட இருக்கிறவங்கள கொல்ற அளவுக்கு பெரிய தைரியசாலியாச்சே. போ, போய் எடுத்துக்கோ.
போறேன், நம்பி போறேன். புதையல் இல்ல, திரும்பி வருவேன் ஒன்ன தேடி.
முத்து, தப்புக்கு மேல தப்பு பண்ற. நீ போற வழி ஆபத்தானது.
அசிங்கப்பட்டு வாழ்றதை விட ஆபத்தை சந்திச்சு சாகுறதே மேல். உன் அட்வைஸ கேக்குறதுக்கு மனுஷன் இல்ல ஆவி.
போடா போ.
பன்னிரெண்டு மணிக்கு மேலே உனக்கு நான் தான் யமன். இவன் பின்னாடியே போய் என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கிறது நமக்கு நல்லது.
டேய், வைஷோ கொண்டுட்டாங்கன்னு சொன்னேன்ல, யார போயிடா நண்பன்னு நம்புறது?
பொறுடா
என்கிட்ட சொல்லியிருந்தா நானே விட்டு கொடுத்துருப்பேனடா.
பொறுடா பொறுடா.
நட்புக்கு காதலுக்கு வித்தியாசம் தெரியாம அநியாயமா வைஷுவை கொன்னுட்டான்டா. விட மாட்டேன், அவனை இப்பவே கொன்னாதான் வைஷுவோட ஆத்மா சாந்தி அடையும்.
ம், அவனை கொண்டுட்டு நீ என்ன ஜெயிலுக்கு போப் போற? பொறுடா, தப்பு செஞ்சாலும் தடயமே இல்லாம செய்யணும்டா. அவனை போடாம நம்ம இங்க இருந்து போப் போறது இல்லடா.
ம்.